பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனத்தோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய எல்லா பலவீனங்கள் மாற, ஒருவேளை அவங்க மாத்திரை இன்ஜெக்ஷன் எடுத்துக்கொண்டு இருப்பாங்கன்னா தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஏதாவது பலவீனம் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஜெபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் இந்த பலவீனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வசனம். என் சத்துருக்கள் உம்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பட்சிக்கிறது. என் பக்தி வைராக்கியம் என்னை பட்சிக்கிறது. சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் மீது பக்தி வைராக்கியமாய் இருந்தார். ஆகவேதான் தாவீதுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போது அந்த பக்தி வைராக்கியத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். துன்மார்க்கரும் என்ன செய்வார்கள் அப்படின்னா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் துன்மார்க்கர்கள் எப்பொழுதும் தீங்கு நினைத்து கொண்டிருப்பார்கள், தீங்கு செய்வார்கள், பாவத்துக்கு ஒத்து போவார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் தேவன் மீது, வசனத்தின் மீது பக்தி வைராக்கியமாய் இருக்க வேண்டும். வேதத்திலே ஆண்டவருக்கு பிரியமுள்ள மக்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் இருந்தவர்கள், தேவனுக்காக நின்றவர்கள், எல்லா சூழ்நிலையிலும் இயேசுவையே தேவனையே நோக்கி பார்த்தவர்கள். தாவீது, பினகாஸ், மோசே, பவுல், பேதுரு, யெகூ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவனுக்காக பக்தி வைராக்கியமா நின்றவர்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் தேவனுக்காக பக்தி வைராக்கியத்தோடு காணப்பட வேண்டும். சில நேரங்கள்ல நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது பக்தியே இருக்காது. இவங்கெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம் உள்ளவங்க தான், ஆனா இவங்க வாழ்க்கையில தெய்வீகத்தை வெளிப்படுத்த மாட்டேங்காங்களே, தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்ட மாட்டேங்கிறாங்களே சொல்லி நமக்கு என்ன இருக்கும்? காரணம் என்னன்னா வசனத்தை மறந்துட்டாங்க. தாவீதுடைய வாழ்க்கையில அவர் சொல்றாரு, என் சத்துருக்கள் வசனத்தை மறந்தபடியால் வசனம் மறந்தவர்கள் தான் துணிகரமான பாவம் செய்வாங்க. வசனத்தை மறந்தவங்க தான் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் மற்றவர்களுக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவார்கள். வசனம் உள்ளே இருக்கும்போது அவர்கள் வசனத்துக்கு தான் கீழ்ப்படிந்து நடப்பார்கள். இந்த கடைசி காலகட்டத்துல ஒவ்வொரு விசுவாசிகளையும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் வசனம் நடத்த வேண்டும். வசனத்தின் மீது ஒரு பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல சிலர் சொல்லுவாங்க, அவங்க எனக்கு இப்படி செஞ்சாங்க, அதனால நான் அப்படி செஞ்சேன், இதுல என்ன தப்பு அப்படிம்பாங்க. அப்படி அல்ல, நீங்களும் நானும் வசனத்தின்படி வாழ்க்கை வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில விடிய கால வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். சத்துருக்கள் அவர்கள் தீய காரியத்தையே செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களைப் போல நாம் இருக்கக்கூடாது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவன் மீது பக்தி வைராக்கியமாய் இருக்கிறோம் என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும். சில சூழ்நிலைகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், சூழ்நிலை மாற்றங்கள் வரும்போது, மனிதர்கள் மாறும்போது ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம நிரூபிச்சு காட்டணும். அதுதான் அவர் மேல இருக்கிற பக்தி வைராக்கியத்தை வெளிப்படுத்துகிறது. இயேசுவை கூட எடுத்துக்கொண்டா அவருக்கு அநேக விதமான பிரச்சனைகள், சூழ்நிலை மாற்றங்கள், மனிதர்களுடைய மாற்றங்கள் வந்தது. ஆனால் அவர் பிதாவின் மீது பக்தி வைராக்கியமாய் இருந்தார். தேவ சித்தத்தை செய்வதில் பக்தி வைராக்கியமாய் காணப்பட்டார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தத்தை செய்வதில் பக்தி வைராக்கியமாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் வசனம் எப்பொழுதும் நமக்குள்ளாக துடித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு காரியத்தை செய்யும் போது இது வசனத்தின்படி இருக்கிறதா, வசனத்தின்படி நான் நடக்கிறேனா என்று சொல்லி தினமும் யோசித்து செயல்படுங்கள். தினமும் வசனத்துக்காக வாழுங்கள். வசனத்துக்கு பயப்படுங்கள். வசனம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும் போது பக்தி வைராக்கியத்தின்படி வாழ முடியும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பக்தி வைராக்கியம் இன்னும் எங்களை பட்சிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நிலைகளிலும், எல்லா நேரங்களிலும் நாங்கள் தேவ பக்தியோடு நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவீராக. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் அவர்களை உயர்த்துவீரான்னு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தையை பெற்றெடுக்க கிருபையை கர்த்தர் கொடுப்பீராக. தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் தெய்வீக பிரசன்னம், பாதுகாப்பு எங்களுக்கு துணையாய் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதிங்க. அவங்க மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவீரான்னு ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.